அக்டோபர் 2007 நைஜீரியாவுக்கு அன்றைய இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் பயணம் மேற்கொண்டார். இந்த நிலையில் 17 ஆண்டுகளுக்கு பிறகு நைஜீரியாவிற்கு இந்திய பிரதமராக மோடி பயணம் மேற்கொண்டுள்ளார். விமானத்தில் வந்திறங்கிய பிரதமருக்கு இந்தியர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தனர். பிரதமரை கண்டவுடன் அங்கிருக்கும் இந்திய வம்சாவளியினரின் முகத்தில் ஆனந்தம் பொங்கி எழுந்தது. இந்த நிகழ்வு குறித்து தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்த பிரதமர் narendramodi, நன்றி அதிபர் டினுபு, நைஜீரிய விமான நிலையத்தில் தரையிறங்கியதும் எனக்கு அளித்த வரவேற்புக்கு நன்றி. எனது வருகை நம் நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு நட்பை வலுப்படுத்தும் என்று பதிவிட்டிருந்தார். அதன்பின் நைஜீரிய அதிபர் போலோ அகமது டிபுவும் பிரதமர் narendramodiயும் india நைஜீரியா உறவு, வர்த்தகம் உள்ளிட்டவை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பிரதமர் நைஜீரியா பயணத்தை முடித்துவிட்டு அங்கிருந்து பிரேசில் செல்கிறார். பிரேசிலில் 2 நாட்கள் நடக்கும் G20 மாநாட்டில் பங்கேற்கிறார். இந்த மாநாட்டில் அமெரிக்க அதிபர் பைடன், சீன அதிபர் ஜின்பிங் உள்ளிட்ட உலக தலைவர்களும் பங்கேற்க இருப்பதால் உலகமே அந்த மாநாட்டை உற்று நோக்குகிறது. அந்த மாநாட்டை முடித்துவிட்டு பிரேசிலில் இருந்து கயானா நாட்டிற்கு பிரதமர் narendramodi பயணம் மேற்கொள்கிறார். இப்படி இருக்க பிரதமர் narendramodiக்கு நைஜீரியா நாட்டின் உயரிய விருதான Grand Commander of the Order of the Niger என்ற விருது வழங்கப்பட்டது. இந்த உயரிய விருதை 1969ஆம் ஆண்டு மறைந்த பிரிட்டன் ராணி எலிசபெத்துக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அந்த வரிசையில் பிரதமர் narendramodiக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வரலாற்று நிகழ்வின் மூலம் எலிசபெத் ராணிக்கு பிறகு இந்த விருதை பெற்றுள்ள இரண்டாவது வெளிநாட்டு ஆளுமை என்ற பெருமையையும் பிரதமர் narendramodi தட்டி சென்றிருக்கிறார். மிக சமீபத்தில் கூட ஜொமானிகா நாட்டின் சுகாதாரம், கல்வி, தகவல் தொழில்நுட்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்கு உதவியதற்காக ஜமானிகா என்னும் உயரிய விருது நமது பிரதமருக்கு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அது மூலம் மோடிக்கு 16வது உயரிய சர்வதேச விருதாக அது இருந்தது. இந்த நிலையில் அந்த அறிவிப்பு வெளியாகி 2 நாட்களுக்குள் நைஜீரிய நாட்டின் உயரிய விருதும் பிரதமருக்கு வழங்கப்பட்டிருப்பதால் அது பிரதமருக்கு 17வது சர்வதேச உயரிய விருதாக அமைந்துள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.